Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு எலும்பை பலப்படுத்துகிற எலும்பு குழம்பு. அது கத்திரிக்காய் போட்டு பண்ணுற மாதிரி. அது நான் எப்படின்ற சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிலோ எலும்பு, மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஆறு விசில் விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து ஒரு ஒரு அரை முடி தேங்காவும் கொஞ்சமாக ஒரு ஒரு சொலை ஒரு சொலை புளி மட்டும் போட்டுருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் போட்டு பாருங்கள், அது அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் தக்காளி பழத்தை குறைச்சிக்கணும். இதை மட்டும் ஒரு சொலை போடணும், அவ்வளோதான். அரைச்சி ஊற்றுறதுக்கு வேறு எதுவுமே அரைச்சி ஊற்ற வேணாம். அப்புறம் ஆஸ் யூஷுவல் ஹோம்மேட் பொடி தான் என்னோடய பொடி, எப்பயும் போல் அது வச்சுருக்கேன். அது வந்து நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வதக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி, ஒரு தக்காளி தான் பெரிய தக்காளி. அப்புறம் தேவையான அளவு உப்பு. உப்போட அளவுலாம் உங்களுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். கொஞ்சோண்டு உப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கறி மசாலா பொடி, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், அவ்வளோதாங்க. அப்புறமேட்டு வந்து கத்திரிக்காவை வந்து நான் இது அப்படியே வந்து சாதம் களைஞ்சில்ல அந்த தண்ணியிலே வச்சுருக்கேன். கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் தாளிப்புக்கு வந்து ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு சோம்பு, ஒரு பிரியாணி இலை, இவ்வளோ தான். சோம்பு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வாடை நிறையா பிடிக்குன்னா இதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சட்டியில் எண்ணெயை வச்சு வெங்காயம் தக்காளிலாம் இந்த போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டுட்டு காமிக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சுங்க. இப்போ பிரியாணியெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெடிக்கட்டும். ரொம்ப கருக விட்டிங்கன்னா அந்த கருக வாடை அடிக்கும். அதனால் லைட்டாக அந்த மாதிரி செவந்து பொரிஞ்சு வரும்போதே நீங்கள் போட்டிங்கன்னா குழம்பு நல்லாயிருக்கும். கருக விட்டு போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு வேறு மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, கொத்தமல்லியை ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சோண்டு இப்போ போட்டிருக்கேன், கொஞ்சோண்டு கடைசி இறக்கும் போது போடலான்னு போட்டிருக்கேன். இதோடையே சேர்த்து நான் குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்குறேன். உப்பை சீக்கிரமாக போட்டால் சீக்கிரமாக வதக்கும். தனித்தனியாக போட்டு வதக்காதீங்க, அதுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். எப்படி வதக்கினாலும் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வதங்கிடும். அதுக்கு கேஸும் மிச்சமாகும், டைமும் சேவ் ஆகும். இது நல்லா வதங்கட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை நல்லா போட்டுக்கணும். நல்லா போட்டு ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிக்கணும். கொஞ்சம் கலர் மாறட்டும், மாறணும்னு காமிக்கிறேன். ஓரளவுக்கு கலர் மாறி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வேக வச்ச இந்த எலும்பையும் அந்த தண்ணியோடையும் சேர்த்து ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொடியாக போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு என்னோடய ஹோம்மேட் பொடி, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர், கறி மசாலா, இது கறி மசாலா பொடி, அப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாம் போட்டு ஒரு கலக்கு கலக்குங்க.
கலக்கிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது நல்லா இப்போ போட்டு கலக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கத்திரிக்காய் வேகட்டும். ஏன்னா ஏற்கனவே எலும்பு வெந்திருக்கு. ஏன் இப்போயே எலும்பு நான் போட்டேன்னா அந்த உப்பு புளி காரம் எல்லாம் சேர்றதுக்காண்டி தான் நான் இப்போ போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு கொதி வந்து இந்த கத்திரிக்காய் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பு ரெடி. நான் கத்திரிக்காய் வேகட்டும் காமிக்கிறேன். இப்போ குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கத்திரிக்காயெலாம் வெந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம புளியும் ஒரு சொல புளியும் தேங்காய் அரைச்சிருக்கோம்ல, அதை வந்து இப்போ நம்ம ஊற்றலாம். இப்போவே குழம்பு ரெடி தாங்க ஆக்சுவலி. இப்போ பாருங்கள், இதுவே இந்த பதத்தில் இருக்குது. அப்படியே ஊற்றி சாப்பிடலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றி நம்மளுக்கு தேவையான குழம்ப கூட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ தேங்காய்லாம் ஊற்றி நல்லா இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு ரெண்டே கொதி ரெண்டே கொதி கொதிக்கட்டும் போதும். அப்புறம் இறக்கிடலாம். அது சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். கடைசியாக இறக்க போகும்போது ஒரு அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டு இறக்குங்க. குழம்பு ரொம்ப வாசமாக இருக்குங்க. சூப்பராக பண்ணலாம். இப்போ கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சோண்டு நல்லா கொதிச்சிருச்சு. கொத்தமல்லி போட்டு கொதிக்கிட்டு கொதிச்சு முடிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி. பாருங்க, இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வருது. இந்த சமயத்தில் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இந்த சமயத்தில் நல்லெண்ணெயை மட்டும் விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. எப்போவுமே நான்வெஜ் செஞ்சிங்கன்னா குழம்பு எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றுங்க. தாளிக்க போகும்போது இறக்க போகும்போது நல்லெண்ணெய் விட்டு இறக்குவீங்கன்னா அது ரொம்ப வாசமாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், நல்லா நம்மளுக்கு ஹெல்த்தும் கூட. எதுக்கு ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேணாம்னா இந்த இந்த மாதிரிலாம் கொழுப்புலாம் இருக்குது பாருங்களேன். இது வேக வேக அதோட கொழுப்பில் உள்ள எண்ணெயெல்லாம் நிறையா வரும். அதனால் கொஞ்சமாக விட்டு நீங்கள் குழம்புக்கு தாளிங்க. இறக்க போகும்போது மட்டும் கண்டிப்பாக இந்த நல்லெண்ணெயை வச்சு ஊற்றி இறக்குங்க. குழம்பே ரொம்ப நல்லா வாசமாக இருக்கும். நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோலாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆதரவு கொடுங்க. எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், thank you.